கலகத்தின் ஆவி என்ற ஒரு ஆவி இருக்கிறது. இந்த கலகத்தின் ஆவி என்ன பண்ணும்னா, உங்களுக்கு விரோதமாகவே உங்களை சுற்றி இருக்கிறவர்களை எழுப்பும். நீங்க போய் கேட்டு பாருங்க. நீங்க அப்படி உங்களுக்கு இத்தனை நாள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க திடீர்னு உங்களுக்கு விரோதமா பேசுறாங்க. ஏன் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும், பிசாசு பலப்படுறான், பிசாசு பலனாகிறான். அவன் பலனடைய நீங்க விடக்கூடாது. இத்தனை நாள் உங்க சார்புல நின்னு ஆஹா ஓஹோன்னு பேசினவங்க திடீர்னு ஒன்னா கூடி உங்களுக்கு விரோதமா கலகம் பண்ணுகிறாங்க, முதுகுக்கு பின்னாடி பேசுறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்கணும், பிசாசு பலப்பட ஆரம்பிச்சுட்டான். உங்க ஜெபம் கம்மி ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஆமென். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால் இந்த கலகத்தின் ஆவிய என்னை விட்டு துரத்துகிறேன். பிரதர் சிஸ்டர், நீங்க வேலை செய்யற இடத்துல சில கலகம் வருதா? எல்லாரும் என் மேல பொறாமப்படுறாங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு ஜாலியா உட்காராதீங்க. இதுதான் பிசாசு பலன் அடைகிற ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இத்தனை நாள் உங்ககிட்ட பிசினஸ் பண்ணவங்க திடீர்னு உங்களுக்கு விரோதமா தப்பு தப்பா பேசுறாங்களா? ஏன்? உனக்கு விரோதமா அந்த கலகத்தின் ஆவி எழும்புது. எத்தனை பேர் ஸ்டாப் பண்ண ரெடியா இருக்கிறீங்க? கலகத்தின் ஆவி இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில வனாந்தரத்துல எழும்பும் பொழுது மோசே என்ன பண்ணினார்னா, சீனாய் மலையில மேல ஏறி கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்துட்டாரு. யாரு என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்லை, நான் கர்த்தரோட சமூகத்துல உட்காருவேன். மேல போயிட்டு 3 நாள் கழிச்சு கீழே வரும் பொழுது எந்த ஜனங்க விரோதமாய் பேசினார்களோ அதே ஜனங்க மோசேயோட முகத்தை பார்க்க கர்த்தர் அவர்களை பயப்படுத்தினார். பிரசன்ஸ் உங்களை பார்த்து ஜனங்களை பயப்பட வைக்கும். கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை பார்த்து தவறா பேசாதபடிக்கு வாய்களை கட்டும். ஆமென். ஒருவேளை போன வாரம் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கலாம். திடீர்னு ஒரு கலகம், திடீர்னு உங்க குடும்பத்தார் உனக்கு விரோதமாய் பேசுகிற ஒரு சூழ்நிலை. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பிசாசு என்டர் ஆயிட்டான். விடாதீங்க, விடாதீங்க. இந்த கலகத்தின் ஆவியை துரத்தலாமா? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே அவனை மிதிச்சிடணும். ஸ்டேஜ் 2க்கு போக நம்ம விடக்கூடாது. ஆமென். நான் பார்த்திருக்கிறேங்க, நிறைய பேர் நம்ம பாஸ்டர்கிட்ட கவுன்சிலிங் வரும்போது அவங்க சொல்ற முதல் காரியம் என்ன தெரியுமா? பாஸ்டர், இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னா, திடீர்னு ஒருத்தங்க எழும்பி என்னை பத்தி போய் தப்பா சொல்லிட்டாங்க, அதுலதான் பாஸ்டர் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. அது வரைக்கும் எல்லாம் நல்லா இருந்துச்சு, திடீர்னு என்னை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அப்ப இருந்துதான் பாஸ்டர் என் குடும்பத்துல பிரச்சனை, என் பிள்ளைங்க மத்தியில பிரச்சனை, எல்லா காரியத்திலையும் ஒரு சரிவு. அதுதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பிசாசு என்டர் ஆகிறது.
அபியா இந்த இடத்துல யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பாருங்க, அபியா என்ன பண்றாரு பாருங்க, வாசிக்கிறேன் 8வது வசனம். இப்போதும் தாவீதுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு விரோதமாய் நீங்கள் பெலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் ஏராளமான கூட்டம், யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றுக்குட்டிகள் உங்களிடத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி 10வது வசனத்துல அபியா சொல்றாரு, எங்களுக்கோ கர்த்தரே தேவன். ஆமென். யெரொபெயாம் கலகத்தின் ஆவியோடு இணைந்து கலகம் பண்ணும்போது அபியா சொல்றாரு, எனக்கு கர்த்தர் தான்ப்பா தேவன், எனக்கு இயேசு தான்ப்பா என் கடவுள், எனக்கு விரோதமாய் கலகத்தின் ஆவி செயல்பட முடியாதுன்னு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். நம்மளும் ஜெபிக்க ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே அவனை மிதிப்போமா? அப்படியே எழுந்து நில்லுங்க, அப்படியே எழுந்து நில்லுங்க. இந்த ஸ்பிரிட்டை துரத்துவோம். கலகத்தின் ஆவி, என் பிசினஸை குறிச்சு தப்பு தப்பா பேசுகிற ஆவி, என் ஊழியத்தை குறிச்சு தவறாய் பேசுகிற ஒரு ஆவி, என் குடும்பத்துல என் பிள்ளைகளை குறிச்சு தவறாய் பேசுகிற ஒரு ஆவி, என்னை பற்றி எப்பவுமே ஜனங்களை தப்பாய் சிந்திக்க வைக்கிற ஒரு கலகத்தின் ஆவி, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது அந்த கலகத்தின் ஆவியை நாங்கள் சபையாராய் ஒருமித்து துரத்துகிறோம். சபையாராய் ஒருமித்து துரத்துகிறோம். சபையே, வேதம் சொல்லுகிறது, எங்கே 2-3 பேர் நாமத்துல கூடுகிறீர்களோ அவர்கள் மத்தியில வாசம் பண்ணுவேன். நம்ம இத்தனை பேர் ஒருமித்து ஜெபிக்கிறோம். நம்ம ஒருமித்து ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டா வான மண்டலம் நமக்காக யுத்தம் பண்ண ஆரம்பிக்கும். வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல, இந்த இந்திய தேசத்துல, இந்த தமிழ்நாடுல இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிற கலகத்தின் ஆவியை நாங்கள் சபையாரா இணைந்து ஒருமித்து மிதிக்கிறோம், ஒருமித்து மிதிக்கிறோம். எல்லா வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. கலகத்தின் ஆவியே உனக்கு என் குடும்பத்துல இடம் இல்ல. கலகத்தின் ஆவியே உனக்கு என் பிசினஸ்ல இடம் இல்ல. கலகத்தின் ஆவியே உனக்கு என் தொழில் வியாபாரத்துல இடம் இல்ல. கலகத்தின் ஆவியே உனக்கு என் மனைவி கிட்ட இடம் இல்ல. கலகத்தின் ஆவியே உனக்கு என் பிள்ளை கிட்ட இடம் இல்ல. என் பையன் கிட்ட உனக்கு இடம் இல்ல. இயேசுவின் நாமத்தினாலே கலகத்தின் ஆவியை நாங்கள் ஒருமித்து துரத்துகிறோம், ஒருமித்து துரத்துகிறோம். நல்ல வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும், ஒரு அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும். கலகத்தின் ஆவியை நாங்கள் துரத்துகிறோம். ஆன்லைன்ல பார்க்கிற நீங்க கூட ஜெபம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்துல இந்த ஸ்பிரிட் ஆஃப் கன்ஃபியூஷன் இயேசுவின் நாமத்துல விலகுவதாக, விலகுவதாக, விலகுவதாக. என் குடும்பத்தை விட்டு, என் குடும்பத்தை விட்டு. ரீகா நாமா ஷாகா லாதா ரபா ரீபா லாகா ரபா ரீபா லாகா ரபா. என்ன குறிச்சு தப்பா பேசுகிற அசுத்த ஆவி மனிதர்களை விட்டு விலகுவதாக. இன்னைக்கு நிறைய பேர் இதுல நம்ம சிக்கி இருக்கிறோங்க.
நிறைய பேர் சிக்கி இருக்கிறோம். முன்னாடி நல்லா சிரிக்க சிரிக்க பேசுறாங்க, ஆனா பின்னாடி போனதுக்கு அப்புறம் நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க. அந்த அசுத்தாவியை துரத்துங்க, துரத்துங்க, துரத்துங்க. இந்த அசுத்தாவி பேர் தான் கலகத்தின் ஆவி. இது தேசத்தையே அழிச்சிரும். இது சாலமோனை அழித்தது, இது ரெகோபெயாமை அழித்தது. அபியா கிட்ட வரும்போது அபியா ஸ்டாப் பண்றாரு. நீங்க ஸ்டாப் பண்ணுங்க பிரியமானவர்களே. ஓ ரி பலா கத ரபா ஷகல தரபா, ஓ ரி பலா கத ரபா ஷகல பரபா. இயேசுவின் நாமத்தில கலகத்தின் ஆவியை மிதிக்கிறேன். மலித்தா தீவுல பவுல் உள்ள இறங்குன உடனே அது வரைக்கும் கப்பல் இருக்கிறவங்க சொல்றாங்க பவுலுடைய தேவன், பவுலுடைய தேவன் என்று. ஆனா கப்பல் அந்த மலித்தா தீவுக்குள்ள வந்த உடனே அதே வாய் பேசுது, இவன் ஏதோ பாவம் செஞ்சுட்டான், அதனாலதான் பழி இவனை விட மாட்டேங்குதுன்னு பேசுறாங்க. இந்த கலகத்தின் ஆவியை நம்ம துரத்துவோமா? கலகத்தின் ஆவியை பவுல் அங்க துரத்துறாரு. பவுல் துரத்துன உடனே அந்த பட்டணத்துக்கே அதிபதியா ஒரு 3 மாசம் கர்த்தர் வாழ வச்சாரு. வாய்களை திறந்து நீங்க ஜெபிச்சீங்கன்னா இந்த வருகிற 6 மாதம் மலித்தா தீவுல பவுலுக்கு எப்பேற்பட்ட வரவேற்பு நடந்ததோ அதே போல உங்களுக்கு நடக்கும். வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ரீபா லாகா ராபா ஷகா லாகா ராபா ரீகா நாமா லாகா தரபா. கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன், கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன், கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன். ஓ ரீபா லாகா, என்ன நடந்தாலும் நாங்க விட மாட்டோம். பிசாசு எவ்வளவு விரோதமா நிக்கிறான் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அவன் உள்ள நுழையிறது. இதையும் கேட்டுட்டு நீங்க அமைதியா இருக்க கூடாது. வாய்களை திறந்து சத்தமா ஜெபம் பண்ணுங்க. ஓ ரீபா நாதால ரபா ஷகத ரபா ரீகா நாமலா கத ரபா. இந்த கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன், கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன், கலகத்தின் ஆவியை துரத்துகிறேன். ரீகா நாமா ஷகத ரபா ரீபா லாகா ரபா ரீபா லாகா தரபா. சகோதரர்களை வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்துக்கு ஆசாரியன் நீங்க தான். உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் பலி கொடுக்கிறவர். உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் ரத்தத்தை எடுத்து நிலக்கால்ல பூசுகிறவர். வாய்களை திறந்து சகோதரர்மார்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் குடும்பத்துல செயல்படுகிற கலகத்தின் ஆவியை நான் துரத்துகிறேன். கலகத்தின் ஆவியை உம்முடைய ரத்தத்தை கொண்டு துரத்துகிறப்பா. உம்முடைய ரத்தத்தை எங்க வீட்டுக்குள்ள நான் தெளிக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு மேல தெளிக்கிறேன். என் மனைவிக்கு மேல தெளிக்கிறேன். என் மனைவிக்கு மேல நான் தெளிக்கிறேன். சொல்லுங்க, சொல்லுங்க. கலகத்தின் ஆவி வெளியேறுவதாக. என் பிசினஸ்க்கு மேலாக உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் கலகத்தின் ஆவியை துரத்துவதாக. சங்கார ஆவியை துரத்துனது போல கலகத்தின் ஆவியை துரத்துவதாக. ஓ ரி பலா கதரபா ஷகல கதரபா. எஸ், ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிரியை செய்றார். வாய்களை திறந்து ஜெபிக்கிற, இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சு ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனுடைய குடும்பத்துக்குள்ள ஆண்டவர் தன்னுடைய ரத்தத்தை தெளிக்கிறாரு. ஓ, அவருடைய ரத்தத்துக்கு முன்பாக எந்த அசுத்தாவியும் நிற்க முடியாது. ஹல்லேலூயா. ஓ நல்லவரே, நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். சொல்லுவோமா? நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. பாடுங்க, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே, கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென். கலகத்தின் ஆவியை கர்த்தர் துரத்தி இருக்கிறார். அப்படியே உட்காருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இதுதான், கலகத்தின் ஆவி. Thank you Jesus. இரண்டாவதாக வாசிக்கிறேன் பாருங்க, 8வது வசனம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா பிசாசு தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்னு அர்த்தம். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, பிசாசு பலன் அடையிறான் எனக்கு விரோதமான்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, 8வது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. இப்போதும் தாவீதுடைய குமாரன் கையில் இருக்கிற கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக நீங்கள் பலன் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். திங்கிங். இந்த வாரம் நீங்க பிரசங்கம் கேட்டிருப்பீங்க, பாஸ்டரோட பிரசங்கம், ஓவர் திங்கிங். அதே போல பிசாசுனால ஏவப்பட்ட மனிதர்களும் உங்களை அழிக்க வேண்டும் என்று சிந்திப்பார்கள், பிளான் போடுவாங்க, சிந்தனையிலேயே பிளான் போடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு விதமான ஜெபம் நம்ம டெய்லியும் பண்ணுவோம். ஒண்ணு வாயில பண்ற ஜெபம், இன்னொன்னு உங்க சிந்தனையில பண்ற ஜெபம். எதற்கு பவர் ஜாஸ்தினா, ஃபர்ஸ்ட் உங்க சிந்தனையில என்ன நீங்க சிந்திக்கிறீங்களோ அதுதான் உங்க வாய் வழியா வெளியே வரும். அதே போலதான் ஆவிக்குரிய உலகத்துல உங்க சிந்தனைக்கு பவர் அதிகம். அதனாலதான் பவுல் இப்படியாக எழுதுவார், கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்கு உண்டாவதாக. கிறிஸ்துவின் சிந்தை உடையவன் பிசாசு எவ்வளோ மனிதர்களை ஏவி உங்களுக்கு விரோதமாக திட்டத்தை தீட்டினாலும் உங்க ஒரு சிந்தை போதும், அவன் மொத்த பிளானையும் கலைச்சிரும். ஆமென். இங்க அபியா சொல்றாரு, எனக்கு விரோதமாகவும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதின் குடும்பத்துக்கு விரோதமாகவும் எழும்பலாம் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இரண்டாவதாக செகண்ட் ஸ்டேஜ், பிசாசு பலன் கொள்றான் எப்படின்னா, மனுஷனை ஏவி உங்களை பத்தி தப்பான நினைவுகளை அவங்களுக்குள்ள போடுவான். அந்த நினைவுகள் அவர்களை பேச வைக்கும். எப்படி பேச வைக்கும்னா, இவன் நல்லவன் இல்லைங்க, இவன் மோசமானவங்க, இவன்லாம் செட் ஆக மாட்டாங்க இந்த வேலைக்கு, இப்படின்னு தவறான சிந்தனை, தவறான திட்டங்களை பேச வைக்கும். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால மனிதர்களுடைய எண்ணங்களில் இருக்கிற என்னை குறித்தான தவறான சிந்தனைகள் இப்பொழுதே மாற்றப்படுவதாக. சத்தமா சொல்லுங்க, இப்பொழுதே மாற்றப்படுவதாக. ஆமென். அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம். மூன்றாவதாக, பிசாசு உங்களுக்கு விரோதமா பலன் அடைறான்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, thank you Jesus, ஹalleluya. அதே 8வது வசனம், நீங்கள் ஏராளமான கூட்டம், யெரொபெயாம் உங்களுக்கு தேவர்களாக உண்டாக்கின பொன் கன்றுக்குட்டிகளும் உங்களிடத்தில் இருக்கிறதே. உனக்கு விரோதமாக பில்லி சூனியம் மந்திரம் இதெல்லாம் பிசாசு செய்ய வைப்பான். தேர்ட் ஸ்டேஜ், பிசாசு உங்களுக்கு விரோதமா பலன் கொள்றது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன சொன்ன சொல்லுங்க பார்க்கலாம். வெரி குட், கலகத்தை உண்டு பண்ணுவான். அங்கேயே மிதிச்சிட்டீங்கன்னா நீங்க தப்பிச்சிடலாம். நம்பர் 2, செகண்ட் ஸ்டேஜ் என்ன சொன்ன சொல்லுங்க பார்க்கலாம். நினைவுகள். அட்லீஸ்ட் அங்கேயாவது நீங்க ஸ்டாப் பண்ணணும். அதையும் விட்டுட்டீங்கன்னா மூன்றாவது ஸ்டேஜ் எங்க போவான் தெரியுமா? பில்லி சூனிய மந்திரங்கள், ஆவிகளை ஏவி உங்க குடும்பத்தை கெடுக்க அவன் ட்ரை பண்ணுவான். ஒருவேளை குடும்பத்துக்குள்ள நீங்க அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்றேன் சிஸ்டர், ஏதோ ஒரு காரியம் என் குடும்பத்துல வித்தியாசமா இருக்கு, யாரோ எனக்கு விரோதமா ஏதோ செஞ்சிருக்காங்கன்னு நான் உணர்றேன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க வலது கையை உயர்த்துங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்க வலது கையை உயர்த்துங்க. ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து தன்னை வலது கையை உயர்த்தி இருக்கிற ஆன்லைன்ல நீங்களும் உங்க கையை உயர்த்துங்க. கையை உயர்த்தி இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, பிசினஸ்க்கு விரோதமாக, பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பப்பட்ட எல்லா மந்திர தந்திர எல்லா சூனியங்கள் இந்த காலை வேளையில நாங்க ஜெபிக்கும் பொழுது உடைக்கப்படுவதாக. ஆண்டவரே, ஏன்னா வசனம் சொல்லுது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை. இயேசுவின் நாமத்துல எவையெல்லாம் எங்களுக்கு விரோதமா எழும்பப்பட்டிருக்கிறதோ எல்லாம் இந்த நேரத்துல சுட்டெரிக்கப்படுவதாக, சுட்டெரிக்கப்படுவதாக. நல்ல வாய்களை திறந்து அப்படியே நான் சொல்ல சொல்ல ஆமென் ஆமென்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சர்ப்பத்தையும் தேள்களையும் மிதிக்கவும்.
சத்துருவனுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளவும் கர்த்தர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அவைகள் ஒன்றும் எனக்கு சேதப்படுத்தாது. அவைகள் ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. சொல்லுங்க, அவைகள் ஒன்றும் என்னை சேதப்படுத்தாது. எந்த பிசாசின் தந்திரங்களும் என்னை சேதப்படுத்தாது. எந்த பிசாசுடைய மந்திரங்களும் என்னை சேதப்படுத்தாது. எந்த பிசாசுடைய திட்டங்களும் என்னை சேதப்படுத்தாது. ஏன்னா கர்த்தர் என்னோடு இருக்கிறார். கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஆமென். இது third stage. Thank you Jesus. அடுத்து 9வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இது ஃபோர்த் ஸ்டேஜ். பிசாசு உனக்கு விரோதமா பலன் கொள்றான் என்பதை அறிந்து கொள்கிற ஃபோர்த் கட்டம். நீங்கள் ஆரோனின் குமாரராகிய கர்த்தருடைய ஆசாரியரையும் லேவியரையும் தள்ளிவிட்டு, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சபைக்கு வரது பிடிக்காம போகும். ஆட்டோமேட்டிக்கா உங்க பாஸ்டர் மேல உங்களுக்கு கோபம் வரும். ஆட்டோமேட்டிக்கா உங்க பாஸ்டரையும் பாஸ்டர் அம்மாவை பத்தி நீங்க தப்பா பேசுவீங்க. ஏன்னா இது பிசாசு உனக்கு விரோதமா பலன் கொள்ளுகிற நாலாவது கட்டம். பிரியமானவர்களே, இங்கேயும் நீங்க விட்டுட்டீங்கன்னா அடுத்தது சாலமோன் அழிந்தே போன மாதிரி நம்மளுடைய காலங்களும் அழிந்து போகும். ஆமென். யெரொபெயாம் அழிந்து போன, ரெகொபெயாம் அழிந்து போன மாதிரி நாமளும் அழிஞ்சிருவோம். ஆனா அபியா இதை எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாரு. இதுதாங்க பவர்ஃபுல். கர்த்தருடைய வல்லமையே இதுதான். உனக்கு விரோதமா எங்க எந்த இடத்துல பிசாசு பலன் கொள்றான்றத இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட தெளிவாய் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு ஒரு தெளிவு உண்டாகிறது? உங்களுக்கு தெரியும் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க. நம்பர் 1ஆ, நம்பர் 2ஆ, நம்பர் 3ஆ, நம்பர் 4ஆ? ஒருவேளை நம்பர் 4th ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா இன்றோடு கூட மற்றவர்களை பத்தி பேசுகிறதையும் உங்க சபையை பத்தி உங்க போதகரை பத்தி குறை சொல்வதையும் தடுத்து நிறுத்திருங்க. ஆமா, அவங்க தப்பு செய்யறாங்க நான் பேசுறேன் இல்லைங்க. பிசாசு உனக்கு விரோதமா பலன் கொண்டு கிரியை செய்வதை நாலாவது படியில நின்னுகிட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் உனக்காக நியமிக்கப்பட்ட, உங்களுக்காக ஜெபிக்கிற, உங்களுக்காக திறப்புல நிக்கிற, உங்களுக்காக ஆண்டவர்கிட்ட பரிந்து பேசுகிற உங்க போதகருக்கு விரோதமாகவும் உங்க சபைக்கு விரோதமாக உங்க நாக்கு எழும்புது. பிசாசு உங்களை பேச வைக்கிறான். சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால என் சபைக்கு விரோதமாக, என் ஊழியனுக்கு விரோதமாக நான் பேசாதபடிக்கு இப்பொழுது என்னை தடுத்து நிறுத்துங்கப்பா. ஹல்லேலூயா. லேவியர் குடும்பத்தையே தள்ளி வச்சிட்டார். அடுத்தது என்ன நடக்குது வாசிக்கிறேன் பாருங்க.
தேசா தேசங்களின் ஜனங்களைப் போல உங்களுக்கு ஆசாரியர்கள் உண்டு பண்ணவில்லையோ? இளம் காளையினாலும் 7 கடாக்களினாலும் தன்னை பிரதிஷ்டையாக்கும்படி வருகிற எவனும் தெய்வம் அல்லாதவைகளுக்கு ஆசாரியனாய் இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, நிறைய பேர் கிறிஸ்துவர்கள் இந்த 4வது ஸ்டேஜ்ல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். நல்லா புல்லரிக்கிற மாதிரி யாராவது பேசுனா அருமையான பிரசங்கன்றோம், நல்ல பேஸ் வச்சு ட்ரம்ம போட்டா அருமையான பிரசங்கன்றோம். ஆனா வார்த்தைக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டேங்கிறோம். பிரியமானவர்களே, வார்த்தை தான் உங்க அஸ்திபாரம். அஸ்திபாரத்தை ஸ்ட்ராங் இல்லாம நீங்க என்னதான் ஆடினாலும் பாடினாலும் டான்ஸ் ஆடினாலும் புல்லரிச்சாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் அந்த வீடு காற்றில் அடிபட்டு அலையினால அடிபட்டு விழுகிற மணல் மேல கட்டப்பட்ட வாழ்க்கையை போல மாறிவிடும். ஆமென். சொல்லுங்க, எனக்கு வார்த்தை நிறைந்த சபைய கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நிதானிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 4 ஸ்டேஜ் பிசாசு உனக்கு விரோதமாய் பலன் கொள்வான் என்பதை அறிந்து கொள்வது. இன்னைக்கு நம்ம அதை உடைக்க போறோம். நீங்க எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, என் நாமத்தினாலே அசுத்த ஆவிகளை துரத்துவீர்கள். எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் என் அப்பா துரத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, இந்த அசுத்த ஆவிகள் வெளியேறும் பொழுது செய்கிற காரியம் பாருங்க. அந்த அபியா என்ன செய்தார் வாசிக்கிறேன், 12வது வசனம். இதோ தேவன் எங்கள் சேனாதிபதியாய் எங்களோடே கூட இருக்கிறார், உங்களுக்கு விரோதமாக பூரிக்கைகளை பெரும் தொனியாய் முழங்குகிற ஆசாரியர்களும் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் புத்திரரே, உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக யுத்தம் செய்யாதேயுங்கள், செய்தால் உங்களுக்கு சித்திக்காது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்கள் சேனாதிபதியாய் இருக்கிறபடியினால் எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறீங்கன்றது முக்கியம் இல்ல. உங்களுக்கு விரோதமாய் செய்த எந்த காரியமும் சித்திக்காது. உங்களுக்கு விரோதமாக செய்த எந்த செயலும் வாய்க்காது. கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஆமென். சொல்லுங்க, பிசாசு செய்யற செயல்கள் என் வாழ்க்கையில சித்திக்காது, நடக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி எழுந்து நின்று ஜெபிப்போமா? அப்படி எழுந்து ஜெபி. இந்த 4 ஸ்டேஜை உடைக்க போறோம். The 4 stages பிசாசு நம்ம வாழ்க்கையில பலன் கொண்ட இந்த 4 ஸ்டேஜ். எங்க விளையாட்டா நினைக்காதீங்க. பிசாசு பலன் கொண்டு உங்க வாழ்க்கையில அவன் வேற ஊனிட்டான்னு வச்சுக்கோங்க, 5 வருஷம் இல்லாம உங்களை முடிக்காம அவன் வெளியே போக மாட்டான். உங்களுக்கே தெரியாது. 5வது வருஷம் யோசிப்பீங்க, ஐயோ எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோமே, அவ்வளோ தடவை சர்ச்சில் சொன்னாங்களே, அவ்வளோ தடவை உபவாச ஜெபத்துல சொன்னாங்களே, மிஸ் பண்ணிட்டனே. சகோதரிகளே, சகோதரர்களே, மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு அந்த 4 ஸ்டேஜை உடைக்கிற வல்லமையை கர்த்தர் நம்ம மேல ஊற்ற போகிறார். அதை பெற்றுக்கொண்டு ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு சேனாதிபதியா இருக்கிறபடியினால் பிசாசே, நீ எனக்கு விரோதமான போட்ட அனைத்து திட்டங்களும் அனைத்து செயல்களும் இன்றைக்கு சித்திக்காமல் போவதற்காக இயேசுவின் நாமத்தினால உனக்கு விரோதமாக நாங்கள் சபையாராய் வந்து நிற்கிறோம். ஆன்லைன் சபையாராய் பிசாசே உனக்கு விரோதமாய் நாங்கள் வந்து நிற்கிறோம். நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்துல உங்க வார்த்தை தான் பட்டயம். வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஓ ரீகா நாமா ஷாகா லாபா. ஜஸ்ட் வாய்களை திறந்து ஜெபிச்சா போதும், கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிப்பாரு. ரீபா லாகா தரபா ஷாகா லாகா ராபா ரீகா நாமா லாதா ராபா ஓ ராபா தரபா ஷாகா லாபா. ஓ, ஒரு யுத்தம் இன்றைக்கு எனக்கு விரோதமாய் எழும்பின யுத்தம் இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்படுவதாக. என் சபைக்கு விரோதமாக, B2B சபைக்கு விரோதமாக, B2B online சபைக்கு விரோதமாக, B2B city சபைக்கு விரோதமாக எழும்பின யுத்தங்கள் இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்படுவதாக. இந்த பட்டணத்துல கர்த்தர் என் தலையை உயர்த்துகிற நாட்கள் வருவதாக. ஓ பிசாசின் சகல செயல்கள், கலகத்தின் ஆவிகள், எங்களை குறித்து தவறாய் நினைக்க வைக்கிற ஆவிகள், பில்லி சூனிய மந்திரத்தின் ஆவிகள், எங்க சபையை குறித்து எங்க ஊழியனை குறித்து தவறாய் நினைக்க வைக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்துல எங்க குடும்பத்தை விட்டு விலகுவதாக. வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. வாய்களை திறந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க. 4 ஸ்டேஜ சொல்லி சொல்லி உடைங்க, சொல்லி சொல்லி உடைங்க. You have the ability to break the evil altars. பிசாசின் தீய பலிபீடங்களை உடைக்க ஆற்றலை கர்த்தர் உள்ள வச்சிருக்கிறாரு. This is the day. இன்னைக்கு தான் அந்த நாள், இன்னைக்கு உடைக்கிற நாள். வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் எழும்புகிற கலகத்தின் ஆவியை உடைக்கிற, எனக்கு விரோதமாய் மனிதர்களை தவறாய் சிந்திக்க வைக்கிற ஆவிகளை உடைக்கிற, எனக்கு விரோதமாய் எழும்புகிற பில்லி சூனிய மந்திரங்களை உடைக்கிற, எனக்கு விரோதமாய் எழும்புகிற என் சபையை குறித்து தவறாய் நினைக்க வைக்கிற ஆவிகளை நான் மிதிக்கிறேன், நான் மிதிக்கிறேன். இயேசு ஏசப்பா, உங்க வல்லமை எங்களுக்கு வேணும்பா. ஓ, உங்க வல்லமை வேணும்பா. வாய்களை திறந்து ஹல்லேலூயா. நல்லா ஜெபம் பண்ணுங்க. நான் நிறுத்துறவனை நீங்க நிறுத்த கூடாது. இது உங்களுடைய டைம். ஓ ஹல்லேலூயா. ஷகலா பாரி பலகதரபா. Thank you Jesus, thank you Jesus. ஆன்லைன்ல பார்க்கிற நீங்க ஜெபிக்கிறீங்களா? மகனே மகளே ஜெபிக்கிறீங்களா? சகோதரி உன் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? அப்படியே அமைதியா இருக்காதீங்க. அப்படியே சோஃபால உட்கார்ந்துட்டு அப்படியே பெட் மேல உட்கார்ந்துட்டு பார்த்துட்டு இருக்காதீங்க. இது யுத்தத்தின் நேரம். வாய்களை திறந்து கட்டவிழ்த்துருங்க. தேவ தூதர்கள், யுத்தத்தின் தூதர்கள் எழும்பட்டும். ஒரு ரொட்டீனா வருகிற பிரச்சனை இன்னைக்கு தடுத்து நிறுத்தப்படட்டும்.
ஷபலகதரபலகதரபா ஓரி பலதரபா ஹலபரகதரபா ஷகலபா. ஜெபிக்கிறீங்களா? இது உங்களுக்கு நேரம், உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுக்குறேன். 4 ஸ்டேஜை மிதிங்க, 4 ஸ்டேஜையும் மிதிங்க. ஓரி பலக ரபா ரபா ரிகா தரபா ஓரி பலக தரபா ஓ ரபா ஷகதரபா.